டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இவருடைய கைது நடவடிக்கைக்கு எதிராக உலக நாடுகள்ல மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஜெர்மனி, அமெரிக்கா, தற்போது ஐநா சபையோட முக்கிய நிர்வாகிகள் வந்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஒரு முதலமைச்சர் சிறைச்சாலையில இருந்துட்டே தன்னுடைய மக்கள் பணியை தொடர முடியுமா அப்படிங்கிற சட்ட ரீதியான தகவலை பத்தியும் தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். சமீப காலமாகவே இந்த பாஜகவோட ஆட்சியில மிக முக்கியமாக எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்துட்டு இடி மூலமாக கைது செய்யப்படக்கூடிய பல நடவடிக்கைகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இந்த நிலையில தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி ஜார்க்கண்டோட முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவர்கள் இடி மூலமாக கைது செய்யப்பட்டு தற்போது வரைக்கும் சிறைச்சாலையில இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையும் நம்ம பார்த்துட்டு தான் வரும். இதற்கு அடுத்தபடியாக கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி தான் ஆம் ஆத்மி கட்சியோட தலைவரும் மற்றும் டெல்லி முதலமைச்சராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை வந்துட்டு இடி அரசாங்கத்தின் மூலமாக கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. அதாவது எட்டு முறை சம்மன் அளிக்கப்பட்டு ஒன்பதாவது முறையும் அவர் தன்னுடைய தரப்புல எதையுமே வந்து சமர்ப்பிக்கல அப்படிங்கிற பட்சத்துல உடனடியாக அவர் முதலமைச்சராக இருக்கும் பொழுதே மேற்கொள்ளப்படுகின்ற இந்த கைது நடவடிக்கை தான் மிக முக்கியமாக இன்றளவுமே பேசப்பட்டுட்டு வரக்கூடிய ஒரு தலைப்பாகவும் அமைந்திருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு முதலமைச்சர் அதுவும் அவருடைய பணியில இருக்கும் பொழுதே கைது செய்யப்படக்கூடிய இந்த நடவடிக்கை வரலாற்றிலே இதுதான் முதல் முதலாகவும் இருந்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து மீண்டும் அவர் சிறைச்சாலையிலே இருந்து தன்னுடைய மக்கள் பணியை வந்து பாத்தீங்கன்னா மேற்கொண்டுட்டு இருக்காரு. இந்த நிலையில இந்தியாவுல ஒரு டெல்லிங்கிற ஒரு தலைநகரத்துல இருக்கக்கூடிய முதலமைச்சரோட இந்த கைது நடவடிக்கைக்கு எதிராக உலக நாடுகள்ல மிக முக்கியத்துவமாக இருக்கக்கூடிய அமெரிக்கா, ஜெர்மனி, இதை தொடர்ந்து தற்போது ஐநாவும் அவங்களோட தரப்பை எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஏன் இவ்வளோ ஒரு ஆதரவு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இங்க வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலையை நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் இப்ப இருக்கும். இதற்கு முதல் முதலாக கருத்து தெரிவிச்சு இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஜெர்மனியோட வெளித்துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீதித்துறையோட சுதந்திரம் மற்றும் அடிப்படை ஜனநாயக கோட்பாடுகள் எல்லாமே அரவிந்த் கெஜ்ரிவாலோட வழக்குல பயன்படுத்தப்படும் அப்படிங்கிற வகையில நாங்க எதிர்பார்க்கிறோம். குற்றச்சாட்டை எதிர்கொண்டுட்டு இருக்கக்கூடிய மற்ற இந்திய குடிமக்களை போலவே கெஜ்ரிவாலுக்கும் நியாயமான பாரபட்சமற்ற விசாரணைக்கு தகுதியானவர் அப்படிங்கிற வகையில ஜெர்மனியோட வெளியுறவுத்துறை வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு கூறியிருந்தது. இதற்கே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மத்திய அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில இருந்தது. இதை தொடர்ந்து அடுத்தபடியாக அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த செய்தியை அமெரிக்க அரசு கண்காணிச்சுட்டு தான் வருது. சிறையில இருக்கக்கூடிய டெல்லி முதல்வர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவருக்கு நியாயமான, வெளிப்படையான மற்றும் சரியான நேரத்துல சட்ட செயல்முறைகளை உறுதி செய்ய இந்திய அரசை நாங்க ஊக்குவித்து வருகிறோம் அப்படிங்கிற வகையில அமெரிக்காவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில மத்திய அரசாங்கம் ரொம்பவே மிகப்பெரிய ஒரு கடும் கோபத்துக்கு ஆளாக்கப்பட்டு அமெரிக்கா மற்றும் ஜெர்மனிக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட அதிருப்தியை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இப்படி ஜெர்மனியும் அமெரிக்காவும் இந்த மாதிரியான வகையில கருத்து தெரிவிச்சிருக்கிறதை எதிர்த்து நம்மளோட இந்திய அரசாங்கம் அவங்களுக்கு பதில் கூறுற மாதிரி ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஜெர்மனிக்கு இவங்க எந்த மாதிரியான பதில சொல்றாங்கன்னா, எங்களோட உள்நாட்டு விவகாரங்களை நீங்க தலையிட வேணான்னு சொல்லி நாங்க கேட்டுக்கொள்கிறோங்கிற வகையில நம்மளோட இந்திய அரசாங்கத்தின் சார்பாக ஜெர்மனிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கருத்து பகிரப்பட்டது. இதே மாதிரி அமெரிக்கா கருத்துக்கும் ஏதாவது ஒரு பதிலடி கொடுக்கணும் இல்லைங்களா? அதுக்காக இந்தியாவுக்கான அமெரிக்க தூதரகத்தோட செயல் துணை தலைவர் குளோரியா பெர்பெனாவுக்கு நேர்ல ஆஜராகும்படி இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சம்மன் அனுப்பியிருக்காங்க. அந்த சம்மன் அடுத்து குளோரியா வந்து பாத்தீங்கன்னா ஆஜராகி இருக்காங்க. கிட்டத்தட்ட சுமார் நாற்பது நிமிடங்கள் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தால விளக்கம் கேட்கப்பட்டது. மேலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய உள் விவகாரங்கள்ல அமெரிக்கா தலையிடுவதற்கு கடும் கண்டனத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஆரோக்கியமற்ற ஒரு முன்னுதாரணம் மற்றும் தேவையற்றது அப்படிங்கிற வகையில தான் இந்தியா ரொம்ப கராரா குறிப்பிட்டிருக்கு. இந்த வகையில ஜெர்மனிக்கும் அமெரிக்காவுக்கும் இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து பாத்தீங்கன்னா பதிலடி கொடுக்கிற வகையில இப்படி ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த மாதிரி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வந்துட்டு கைது செய்யப்பட்டு, அது முதலமைச்சர் பதவியில் இருக்கும் போதே கைது செய்யப்பட்டு, மேலும் காங்கிரஸோட மிக முக்கியமான வங்கி கணக்கெல்லாம் முடக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை அமெரிக்கா கவனிச்சுட்டு வரதா சொல்லியிருக்காங்க. அந்த நிலையில தான் இந்த கமெண்டையுமே தெரிவிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்பொழுது இந்தியா இந்த மாதிரி கரரா வந்துட்டு ஒரு சம்மன் அனுப்பி இல்ல இந்த மாதிரி வந்து ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒன்றிய அரசாங்கத்தோட அழுத்தத்தின் காரணமாக இப்படி பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த நடவடிக்கைக்கு அமெரிக்கா சும்மா இருப்பாங்களா? அவங்க இதுக்கு பதிலடியா இன்னொரு பதில சொல்றாங்க. இந்த சம்பவம் குறித்து அமெரிக்காவோட வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் வந்துட்டு மிக முக்கியமா ஒண்ணு குறிப்பிட்டிருக்காரு. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் கைது நடவடிக்கையை நாங்க பின்தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். வங்கி கணக்குகள் முடக்கம் அப்படிங்கிற காங்கிரஸோட இந்த குற்றச்சாட்டை பத்தி நாங்க அறிஞ்சிருக்கோம். இந்த பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா நியாயமான வெளிப்படையான சட்ட செயல்முறைகளை வந்துட்டு இங்க முதல்ல உறுதி செய்ய வேண்டும். இந்த விஷயத்துல நாங்க வெளிப்படையா பேசியிருக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க எங்களை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க பேசல, எங்களோட வெளிப்படையான கருத்துக்களை மட்டும்தான் நாங்க இங்க பகிர்ந்திருக்கோம் அப்படிங்கிற வகையில இந்தியாவோட இந்த கரரான பதிலுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க அமெரிக்கா வெளியுறவுத்துறை அமைச்சகம். இப்படி தொடர்ந்து மேலை நாடுகளோட பிரஷர் கூட ஒரு முதலமைச்சரோட கைதுக்கு பின்னாடி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில ஒன்றிய அரசாங்கத்தை இப்போ வரைக்குமே தன்னுடைய கைகளை வச்சுட்டு மற்ற எதிர்க்கட்சிகள் மீது மிக வன்மத்தை காட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த மோடி அரசாங்கத்தின் மீது தான் இந்த ஜெர்மனி மற்றும் அமெரிக்காவோட பார்வை தற்போது திரும்பி இருக்கு. இந்த மாதிரியான செயல்முறைகள் இந்தியாவோட இந்த ஜனநாயக ஆட்சி முறைக்கு கேள்வி கேட்கக்கூடிய விதமா அமைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு வகையில தான் அவங்களோட கருத்தை வந்துட்டு வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. சரி, ஒரு நாடு இந்த மாதிரி அவங்களோட தனிப்பட்ட கருத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கறத வச்சுக்கலாம். ஆனா இது எந்த அளவுக்கு ஒரு தவறான நடவடிக்கை, அதாவது ஒரு முதலமைச்சரை கைது பண்ணி அதுவும் முழுக்க முழுக்க எதிர்க்கட்சியை சார்ந்த அப்படியே வரிசையா ஒவ்வொருத்தரையும் கைது பண்ணிட்டு வரக்கூடிய இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஐநா சபையை சார்ந்தவர்களும் அவங்களோட கருத்தை வெளிப்படுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலை தான் மோடி அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் இவங்களால வந்துட்டு தேர்தலில் நின்று ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக எதிர்க்கட்சி தலைவர்களை கைது செய்யக்கூடிய இந்த நடவடிக்கையை வந்துட்டு ஒரு சூழ்ச்சியின் காரணமா இவங்க தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறத இங்க நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வெட்ட வெளிச்சமா காட்டப்பட்டுட்டு வருது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோட கைதை வந்து குறிப்பிட்டு ஐக்கிய நாடுகளோட சபையும் தற்போது கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதும் காங்கிரஸ் கட்சியோட வங்கி கணக்குகள்லாம் முடக்கப்பட்டது குறித்து ஐநாவோட பொதுச் செயலாளர் ஆண்டனி அவர்களோட செய்தி தொடர்பாளர் ஸ்டீபன் ஜார்கிடம் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. அப்ப அதற்கு பதில் அளிச்சிருக்கக்கூடிய அவரு, தேர்தல் நடைபெறும் சூழ்நிலையில மற்ற நாடுகளை போலவே இந்தியாவிலும் அரசியல், சிவில் உரிமைகள் மற்றும் அனைத்து மக்களோட நலன்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற வகையில நாங்க நம்புறோம்.
இந்தியாவுல நாடாளுமன்ற தேர்தலில் சுதந்திரமான நியாயமான சூழலில் அனைவருமே வாக்களிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள் வந்துட்டு நம்பிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐநா சபையோட பொதுச் செயலாளரோட செய்தி தொடர்பாளர் வந்து பாத்தீங்கன்னா கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் அளிச்சிருக்காரு. இந்த நிலையில ஐநா சபையே இதுல வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமா வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் வந்துட்டு சுதந்திரமாக வாக்களிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறது. இந்த ஒன்றிய அரசுக்கு இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு அடியா தான் இதை பார்க்கப்பட்டுட்டு வருது. தொடர்ந்து மேலை நாடுகள் மற்றும் ஐநா சபையை சார்ந்தவர்கள் வந்து இந்த மாதிரி கருத்து தெரிவிக்கிறது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோட கைது நடவடிக்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய பலம் இன்னும் அதிகப்படியாக கூடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில கண்டிப்பா இவர் இப்படி பேசிட்டு இருக்காங்க, ஐநா இந்த மாதிரி குறுக்க வருது அப்படிங்கிற பட்சத்துல ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பாக யாராவது ஒரு ரிப்ளை கொடுத்துதான் ஆகணும். அந்த நிலையில பார்க்கும் பொழுது இந்தியாவோட முன்னாள் வெளியுறவுத்துறை செயலாளரும் துருக்கி, பிரான்ஸ், ரஷ்யா உள்ளிட்ட பல நாடுகளோட தூதராக செயல்பட்டிருக்கக்கூடிய கன்வால் சிபில் வந்து இந்த விஷயத்தை விமர்சிச்சிருக்காரு. தன்னுடைய எக்ஸ் வலைதளங்கள்ல கெஜ்ரிவாலுக்கு கிடைக்கக்கூடிய இந்த ஆதரவு ஏதாவது சொல்லுதா? உறுப்பு நாடுகளோட உள் விவகாரங்கள்ல தலையிடுவதை தான் ஐநா சாசனம் தடை செய்யுது. ஆனா ஐநாவோட பொதுச் செயலாளரோட அலுவலகமே அதை மீறி இருக்காங்க. இதனால ஐநா மீதான அனைத்து நம்பகத்தன்மையும் இழந்து விட போகுது அப்படிங்கிற வகையில தன்னுடைய கமெண்டை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது இவங்க பண்ணக்கூடிய தவறுகளை இங்க கேள்வி கேட்கக்கூடிய நபர்கள் மீதே விமர்சனத்தை திருப்பி விடக்கூடிய இந்த ஒரு செயல்பாடு தான் நம்ம இந்தியாவில தொடர்ந்து நடந்துட்டு வருது. அதுல மிக முக்கியமாக மோடி அரசாங்கத்திற்கு எதிராக யாராவது ஏதாவது கமெண்ட் பண்ணா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற விதமாக ஏதாவது ஒரு சம்பவங்களை வந்துட்டு மையப்படுத்தி அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்கிற விதமாக தான் இவங்க தொடர்ந்து பல செயல்பாடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வகையில மேலை நாடுகளும் ஐநா சபையும் தன்னுடைய ஆதங்கமான கருத்தை வெளிப்படுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில எந்த அளவுக்கு இந்தியாவை மற்ற நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா உற்று நோக்கி பார்த்துட்டு இருக்காங்கிற ஒரு தகவலை இதன் மூலமாக அறிய முடியுது. மேலும் மோடி அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் மேலை நாடுகளும் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்க நமக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான புரிதலையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. தற்போது இப்படி பல நாடுகளோட சப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா கெஜ்ரிவாலோட பக்கம் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில இன்னும் மிக முக்கியமா இந்த விவகாரங்கள்ல நம்ம இன்னொரு பிரச்சனையை நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, கெஜ்ரிவால் அவர்களை வந்துட்டு கைது நடவடிக்கைகள் மேற்கொண்டு தற்போது அவர் சிறையில இருக்காரு. அவருடைய வழக்கு விசாரணைகள்லாம் அவரே இறங்கி வாதாடக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்துட்டு இப்ப அமைஞ்சு அவருடைய வழக்கை வந்து நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு ஆதரவா அவங்களோட மனைவி வந்து பாத்தீங்கன்னா சில வகையான செயல்பாடுகளையுமே கட்சிக்கு சார்பா பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய பட்சத்துல ஒரு சிறைச்சாலையில இருந்துட்டு ஒரு முதலமைச்சரால வந்து பாத்தீங்கன்னா உத்தரவுகளை கொடுக்க முடியுமா? இப்படி இந்த கேள்வி கேட்கக்கூடிய பட்சத்துல இப்ப கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறைச்சாலையில இருந்துட்டு இரண்டு மிக முக்கியமான ஒரு உத்தரவுகளை வந்து கொடுத்திருக்காரு. முதல்ல அந்த உத்தரவு என்னன்னு பாத்துருவோம். மக்களோட தண்ணீர் பற்றாக்குறை பிரச்சனைகளை தீர்க்க நீர்வளத்துறை அமைச்சர் அதிஷிக்கு முக்கிய உத்தரவு வந்துட்டு தற்போது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பிறப்பிச்சிருக்காரு. இது கெஜ்ரிவாலோட முதல் உத்தரவாகவும் இருக்கு. இரண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா மொஹல்லா கிளினிக் மற்றும் மருத்துவமனைகளோட மருந்துகள் மற்றும் நோயறிதல் சோதனைகளோட பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்யுமாறு சுகாதாரத்துறை அமைச்சர் சௌரத் பரத்வாஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உத்தரவு கொடுத்திருக்காரு. இதுதான் வந்து மிக முக்கியமா எப்படி ஒருத்தவங்க வந்துட்டு சிறைச்சாலையில இருந்துட்டே தன்னுடைய இந்த முதலமைச்சர் பதவி வந்துட்டு தொடர முடியுங்கிற வகையில பாஜகவோட மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டுக்கும் இது மையமா அமைஞ்சிருக்கு. ஏன் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அவங்களோட பதவியை வந்து ராஜினாமா பண்ணல? சிறைச்சாலையிலுமே போய் ஒருத்தவங்க எப்படி அவங்களோட முதலமைச்சர் பதவியை வந்துட்டு கண்டினியூ பண்ண முடியும்? இது வந்துட்டு ஜனநாயக ஆட்சி முறைக்கு எதிராக இருக்கு. ஒரு குற்றம் சாட்ட நபர் எப்படி முதலமைச்சர் பதவியில வந்துட்டு இருக்க முடியும், அதுவும் சிறைச்சாலையிலே இருந்துட்டு இவங்களோட இந்த பணியை தொடர முடியும் அப்படிங்கறதா இன்னைக்கு பாஜகவோட மிக முக்கியமான ஒரு ஆதங்கமாவும் இருந்துட்டு இருக்கு. அதாவது இந்த கேள்விக்கு முதல்ல நம்ம பதில பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு கீழே பார்க்கும்போது ஒரு எம்எல்ஏ குற்றம் நிரூபிக்கப்பட்டா அவரை வந்து உடனடியாக பதவியிலிருந்து நீக்கப்படணும்னு சொல்லிட்டு தான் இந்த சட்டம் வந்து குறிப்பிட்டிருக்கு. இந்த மாதிரி சட்டத்துல குறிப்பிட்டிருக்கப்படும் போதும் கூட ஒரு முதலமைச்சர் கைது செய்யப்பட்ட பிறகும் கூட தன்னுடைய பதவியை வந்துட்டு தொடர்ந்து வகித்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில இதற்கு அரசியலமைப்பு சாசனம் என்ன மாதிரியான விளக்கம் கொடுக்குதுங்கிறத பார்க்கலாம். இதற்கு பதில் அளிக்கக்கூடிய வகையில கைது செய்யப்பட்ட பிறகு முதலமைச்சராக தொடர்வதற்கு எந்த தடையும் இல்லை அப்படிங்கறது தான் அரசியலமைப்பு சட்டத்தோட நிலைப்பாடா இருக்கு. ஏன்னா கைது செய்யப்பட்டாலும் கூட முதல்வர் அப்படிங்கிற இந்த அந்தஸ்து வந்து பாத்தீங்கன்னா மாற போறது இல்லைன்னு சொல்லிட்டு லோக்சபாவோட முன்னாள் பொதுச் செயலாளர் பி டி டி ஆச்சாரி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இதற்கிடையில பார்க்கப்படும் போது மத்திய சிவில் சர்வீஸ் வகைப்படுத்தல் கட்டுப்பாடு மற்றும் மேல்முறையீடு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல விதி பத்து உட்பிரிவு ரெண்டின் கீழே பார்க்கப்படும் பொழுது ஒரு அரசு ஊழியர் அவர் காவல்ல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாள் முதல் அதிகாரத்தை நியமிக்கக்கூடிய உத்தரவின் மூலமாக இடைநீக்கம் செய்யப்பட்டதாக தான் கருதப்படுவார். அதாவது ஒரு கிரிமினல் குற்றச்சாட்டின் பேர்ல ஏதாவது ஒரு அரசு ஊழியர் வந்து பாத்தீங்கன்னா கைது செய்யப்படும் போது நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு மேல அவர் காவல்ல வைக்கப்பட்டார்னா அவருடைய பதவியிலிருந்து அவர் கண்டிப்பா இடைநீக்கம் செய்யப்படணும். இப்படியெல்லாம் இருக்கப்படும் பொழுது ஒரு முதலமைச்சராக இருந்துட்டும் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது ஏன் அவருடைய பதவி தொடரார் அப்படின்னா அவருக்கு எதிராக அரசியலமைப்பு சட்டத்துல எந்த விதமான நிலைப்பாடுகளுமே குறிப்பிடப்படல. ஒரு முதலமைச்சர் தான் வந்துட்டு கைது செய்யப்பட்டாலும் கூட அவருடைய பதவியில வந்துட்டு வகிக்கலாம் அப்படிங்கிறதுல அரசியலமைப்பு சட்டத்துல எந்த விதமான எதிர்கருத்துக்களும் குறிப்பிடப்படலைங்கிறத இவங்க மிக முக்கியமா குறிப்பிட்டிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா சில மனுக்கள் கூட நீதிமன்றத்துக்குலாம் போயிட்டு இருக்கா. அவர் எப்படி சிறையில இருந்துட்டே வந்துட்டு இந்த பணியை வந்துட்டு தொடர முடியும் அப்படிங்கிறதுலாம். ஆனா அதற்கு நீதிபதிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது முழுக்க முழுக்க நிர்வாகத்துறையை சார்ந்த விஷயம், இதுக்கு வந்து ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் தான் முடிவெடுப்பாங்க, இது வந்துட்டு நீதித்துறைக்கு இது வந்து வராது, அதனால இந்த மனுவை நாங்க தள்ளுபடி செய்யறோம் அப்படிங்கிற வகையில அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறைச்சாலையிலே இருந்துட்டு முதலமைச்சராக தொடரக்கூடிய இந்த நிலைக்கு சாதகமாக வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றங்கள் வந்து அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதனாலதான் அவர் இன்னும் தொடர்ந்து தன்னுடைய முதலமைச்சர் பதவியிலே வகிச்சிட்டு இருக்காரு. இப்ப என்னன்னா, எப்படியும் அவர் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல அவரோட பதவி ஒன்னா யாருக்காவது கொடுத்தாகணும், அப்படி இல்லைன்னா அந்த இதுல இருந்து விலகி ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகள் இருந்தாலுமே கூட தற்போது அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஏ ஏ படி பார்க்கும் பொழுது ஒரு முதலமைச்சரோட ஆட்சி அங்க சரிபட நடக்கல அப்படின்னா அங்க வந்துட்டு ஜனாதிபதியோட ஆட்சியை கொண்டு வரலாம் அப்படிங்கறத தான் இந்த சட்டப்பிரிவு வந்துட்டு நமக்கு மிக தெளிவா விளக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில டெல்லியோட துணைநிலை ஆளுநர் சக்சேனா அவர்கள் வந்துட்டு அப்படியே சூழ்ச்சிகரமா ஒரு பதிலை வந்து கொடுத்திருக்காரு. அதாவது தனியார் செய்தி ஊடகத்தோட மாநாட்டுல பங்கேற்கும் போது சிறையில இருந்து ஆட்சி நடத்தப்படாது என்று டெல்லி மக்களுக்கு என்னால் உறுதியளிக்க முடியுங்கிற வகையிலையும், வரும் மாதங்கள்ல டெல்லியை உலகத்தரம் வாய்ந்த தலைநகராக நாங்க மாத்த போறோம், அதற்கான வேலைகளை வந்துட்டு நாங்க தீவிரப்படுத்தி இருக்கிறோங்கிற வகையில ஆளுநர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த கருத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஆம் ஆத்மி கட்சியினிடையே சரி இங்க எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா ஜனாதிபதி ஆட்சியை வந்து கொண்டு வர போறாங்க அப்படிங்கிற வகையில ஒரு சலசலப்பையும் வந்து இந்த கருத்து வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் நீதிமன்றத்தோட அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்கக்கூடிய இந்த நிலையும், மேலும் அரசியலமைப்பு சட்டத்தின்படியும் முதலமைச்சராக தொடரக்கூடிய இந்த ஒரு நிலைக்கு எதிராக எந்த விஷயமும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையிலையும் தான் ஆம் ஆத்மி கட்சிகள் அவர் தொடர்ந்து அவர் முதலமைச்சராக செயல்படுவார், சிறையில இருந்தாலும் கூட மக்களுக்கான பணிகளை வந்துட்டு இன்னும் திறம்பட செயல்படுவார் அப்படிங்கிற வகையில தான் ஆம் ஆத்மி சார்ந்த நிர்வாகிகள் வந்து பலரும் செய்தி தொடர்புல வந்துட்டு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா இதுல மிக முக்கியமான ஒரு நடைமுறை சிக்கல்கள்லாம் இருக்கு. சட்ட சிக்கல்கள் அப்படின்னு அடிப்படையில பார்த்தா இதுல சட்ட சிக்கல்கள் இல்லாத பட்சத்திலும் கூட, ஆனா நடைமுறை சிக்கல்கள் வந்துட்டு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தாகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. என்னதான் மோடி அரசாங்கம் பல சூழ்ச்சிகளை பண்ணி இப்படி எதிர்கட்சி தலைவர்களை வந்துட்டு ஒன்னொன்னா உள்ள தள்ளிட்டே இருந்தாலுமே அவங்களுக்கான சட்ட உரிமைகளை வந்துட்டு மீட்டெடுக்க அவங்களுமே பல போராட்டங்கள்ல வந்து ஈடுபட்டு தான் இருக்காங்க. இருந்த பட்சத்திலும் இதுல என்ன மாதிரியான நடைமுறை சிக்கல்கள்லாம் இருக்கணும்னா, ஒரு முதலமைச்சர் ஒரு முடிவை வந்துட்டு எடுக்கணும், ஒரு விஷயத்தை வந்துட்டு மக்களுக்கு கொண்டு போய் செலுத்தணும், ஒரு உத்தரவு போடணும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மற்ற மினிஸ்டர்ஸ் கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா கலந்து ஆலோசனை பண்ணணும். ஆனா இவர் சிறைச்சாலையில இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்துல மற்ற மினிஸ்டர்ஸ்லாம் எப்படி அவர் கூட வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கஷன் பண்ணுவாங்க, மேலும் அவர் கூட இணைஞ்சு எப்படி ஒரு முடிவுகளை எடுத்துட்டு போய் மக்கள் மத்தியில கொடுப்பாங்க அப்படிங்கிற நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. ஆனா நீதிமன்றம் இதற்கு வந்து எந்த விதமான கருத்தும் தெரிவிக்காம அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்கக்கூடிய இந்த நேரத்துல தான் நீதிமன்றம் நினைத்தால் அவருக்கு தேவையான வசதிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிறைச்சாலைகளிலே பண்ணி அவருக்கு தேவையான இந்த நடைமுறை சிக்கல்களை எல்லாம் தவிர்க்கிற விதமா சில உத்தரவுகளை வந்துட்டு நீதிமன்றத்தால போட முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம இங்க மிக முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு தகவலாகவும் அமைஞ்சிருக்கு. நம்மளோட இந்திய நாட்டிலே ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடிய இந்த நிலையில அவர் வந்துட்டு பதவியை ராஜினாமா செய்யாம அப்படியே சிறைச்சாலையில இருந்து தொடக்கூடிய இந்த ஒரு நிகழ்வு இதுதான் சரித்திரத்திலே முதல் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். நம்மளோட முதலமைச்சர்கள்லாம் கைது செய்யப்படக்கூடிய நடவடிக்கைகள் இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா சிறைச்சாலையிலையும் போய் ஒருத்தரால வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் அப்படிங்கிற இந்த பதவியை கண்டினியூ பண்ண முடியுமா அப்படிங்கிறத இப்பளுடைய நம்ம சமுதாயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளை பார்த்துட்டு இருக்கு. எது எப்படி இருந்த போதிலும் வருகின்ற இந்த லோக்சபா தேர்தலுக்காக இந்த மோடி அரசாங்கம் எந்த வகையில சூழ்ச்சிகளை பண்ணிட்டே இருந்தாலும் கூட இந்த கைது செய்யப்படக்கூடிய மற்றும் இந்த ஈடியோட நடவடிக்கைக்கு உட்படக்கூடிய பல எதிர்க்கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் தொடர்ந்து அவங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய நபர்களையோ இல்ல கட்சியில மிக முக்கியமா நம்பகத்தன்மை இருக்கக்கூடிய நபர்களையோ அவங்களோட பதவியை வகிக்கும்படி பல்வேறு வகையான விஷயங்களை வந்துட்டு பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இப்ப முதலமைச்சராக இருக்கும் பொழுதே கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஜார்க்கண்டோட முதலமைச்சர் ஹேமந்த் சோரனா இருக்கட்டும், அவருடைய மனைவியுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியல் பயணத்துல வந்துட்டு இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்த்திருக்கோம். அதே வகையில தற்போது ஐஆர்எஸ் அதிகாரியாக இருந்திருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவரோட மனைவி கூட வந்து பாத்தீங்கன்னா அரசியல் கட்சி சார்ந்த சில நடவடிக்கைகள்ல தற்போது இறங்குறதா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தகவல்கள்லாம் வந்துட்டு தான் இருக்கு. இந்த சூழ்நிலையில இப்படி எதிர்கட்சிகளின் சார்பாக பல வன்முறைகள் வந்துட்டு தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தாலுமே கூட அதை எதிர்க்கிற விதமாக எதிர்கட்சிகளும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த நடவடிக்கைகள்ல இறங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலைப்பாடையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒரு பக்கம் பாஜக, இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி. பாஜக ரூலிங் பார்ட்டியா இருக்கிறதால என்னென்ன பிரஷர்லாம் இந்தியா கூட்டணி மூலமாக கொடுக்க முடியுமோ அதை அத்தனையுமே கொடுத்துட்டு இருக்காங்க. அதை எதிர்த்து இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி அவங்க தரப்புல என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி இந்தியாக்குள்ள நடக்கக்கூடிய இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல மேலை நாடுகளை சேர்ந்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான அதிகாரிகள்லாம் அவங்களோட கருத்தை வந்துட்டு இந்த மோடி அரசாங்கத்திற்கு எதிராக தெரிவிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலை தான் இந்தியாவுல எந்த மாதிரியான ஒரு நிலை போயிட்டு இருக்குங்கிறத இன்னைக்கு அடிப்படையான ஒரு பொதுமக்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நிலையில நம்ம இருந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு சார்பாக மேலை நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட குரலை கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையை பற்றியும், மேலும் ஒரு முதலமைச்சர் சிறைச்சாலைக்கு சென்ற பிறகும் கூட மீண்டும் தன்னுடைய பதவியில வகிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதிலளிக்கக்கூடிய விதமா தான் இன்னைக்கு இந்த காணொலியில பல தகவல்களை வந்து பகிர்ந்திருக்கோம். இதே போன்ற அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.